ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் 10, 9ஆம் திருமொழி 7வது பாசுரம். தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துவிட்டேன், பெரியேனாயினபின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன், கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வேங்கடவா அரியே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துவிட்டேன், பெரியேனாயினபின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன், கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வேங்கடவா அரியே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. பெருமாள் அப்படி கூப்பிடுறார். கரிசேர் பூம்பொழில் சூழ், யானைகள் இருக்கிற பூக்கள் மிகுந்த சோலைகள் சூழ்ந்த கனமாமலை வேங்கடவா, திடகாத்திரமான பெரிய மலையில் இருக்கும் திருவேங்கடமுடையானே அரியே. ஹரின்னு பெருமாள், ஹரிங்கிறத வடமொழியில் ஹரி இருக்குது, தமிழில் ஹரின்னு போட்டிருக்க, ஹரியே அப்படின்னு பெருமாளை ஹரியேன்னு கூப்பிடுற. கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வேங்கடவா அரியே அப்படின்னு சொல்லிட்டார். பாலகனாய் முதல் வரைக்கும் போகிறேன் நான் இப்போ. பாலகனாய் தெரியேன் பல தீமைகள் செய்து விட்டேன். பாலகனாய் சிறிய வயதில் தெரியேன், விவேகம்லாம் ஒன்றும் இல்லாமல் பல தீமைகள் செய்து விட்டேன். தெரியேன்னு இந்த இடத்துல ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, தெரியேன்னு படிக்கணும் நம்ம. தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்து விட்டேன், பெரியேனாயின பின்னும், பெரியவனாக போனேன், எல்லாம் புரிஞ்சுது. ஆனால் நான் என்ன பண்ணேன், பிறர்க்கே உழைத்து ஏழையானேன். இந்த பிறர்க்கே உழைத்து அப்படின்னா மற்றவர்களுக்காக உழைத்து மற்றவர்களுக்காக கஷ்டப்படலாம் அப்படின்லாம் அப்படி ஒன்று புரிஞ்சுக்கலாம். இல்லை, பிறர்க்கே உழைத்து ஏழையானேன் அப்படின்னா மற்றவர்கள் இதை செய்கிறார்கள், நானும் அதை செய்யணும். அவள் வந்து வீடு வாங்கிட்டால் நானும் வீடு வாங்கணும், அவளுக்கு இந்த ராஜ்யத்தை ஜெயித்தார்கள் நானும் ஜெயிக்கணும். அது மாதிரி பிறர் காரியங்கள், என் பிறருடைய காரியங்களை பார்த்தே உழைத்தேன், அதனால் ஏழையானேன். என்னுடைய பலமெல்லாம் போயிற்று, என்னுடைய நாளெல்லாம் வீணாக போயிற்று. பாலகனாக இருந்தபோது எனக்கு உத்தமான விஷயங்கள் எவை, ஆயுக்தமான விஷயங்கள், அதாவது எனக்கு ஏற்ற விஷயங்கள், எனக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயங்கள் எவை, தீமை செய்யக்கூடிய விஷயங்கள் என்று தெரியாமலே பல தீமைகள் செய்து விட்டேன். பெரியேனாயின பின் புத்தி வந்தது, பெரியவனாப்புறம் புத்தி வந்தது. ஆனால் அந்த புத்தியை நல்ல வழியில் செலவழிக்கலை. மற்றவர்களை பார்த்து மற்றவர்கள் செய்யும் காரியங்களை விட நாம் இன்னும் பிரமாதமாக செய்யணும்னு ஆசைப்பட்டு அதனால் உழைத்து நான் ஏழையானேன். ஏழையானான்னா செல்வத்தினாலன்னு சொல்ல முடியாது. நான் என்னுடைய பலத்தை எல்லாம் இழந்து விட்டேன், உடல் சக்தியெல்லாம் இழந்து விட்டேன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் அடி வந்தடைந்தேன், திருப்பி ஏதோ தோணித்து அம்ம வந்து சேவித்தேன். அடியேனை ஆட்கொண்டருளே, என்னை ஆட்கொள்ள வேண்டும். இதுதான் பாசுரம். கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சேர்ந்து பிடிக்கலாமா? தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்து விட்டேன், பெரியேன் ஆயினபின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன், கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வேங்கடவா, அரியே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டுருளே. முதல் வரியில் தெரியேன்னு படிக்கணும், கடைசியில் அரியேன்னு படிக்கணும். அரியேன் பெருமாளை கூப்பிடுறார், வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டுருளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.